நீங்க சிந்திப்பீங்களா? அஃப்கோர்ஸ் நான் திங்க் பண்ணுவேன். பட் எஃபெக்டிவா திங்க் பண்றீங்களா? இது ஒரு முக்கியமான கேள்வி. உங்களுக்கு தெரியுமா, திங்கிங்ல ஆறு ஸ்டேஜஸ் இருக்கு. இதை இப்படி சொல்லலாம், ஆறு வகையா சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த ஆறு ஸ்டேஜஸ் என்ன அண்ட் நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, இதுல பெட்டரா திங்க் பண்ணக்கூடிய நபரா மாறணும்னா நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிற இந்த எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. வணக்கம் நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. சரி, ஆரம்பிக்கலாம். Stage one, unreflective thinker. இந்த மாதிரியான மக்கள் அவங்களுடைய எண்ணங்களை பத்தி, சிந்தனைகளை பத்தி அக்கறை கொள்ள மாட்டாங்க. அதாவது சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி அவங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணுதோ அந்த அடிப்படையில தான் இவங்க முடிவுகளை எடுப்பாங்க. ஒரு முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னா இதனுடைய விளைவாக நமக்கு என்ன கிடைக்க போகுது, ஃபியூச்சர்ல இது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விளைவுகளை பத்தி இவங்களுக்கு எந்த விதமான சிந்தனைகளும் அக்கறையும் கிடையாது. அதே மாதிரி நாம எடுக்கிற முடிவு சரியா தவறா அப்படிங்கிறதுக்கு கூட இவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இதுல பல பேருக்கு சிந்தனைன்னு ஒண்ணு இருக்கு, நம்ம சிந்திச்சா நமக்கு தெளிவான முடிவை எடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயமே தெரியாதவங்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. Stage two, the challenged thinker. இந்த வகையான மக்களுக்கு திங்கிங் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவங்களோட சிந்தனை அவங்களோட முடிவுகளை ரிஃப்ளெக்ட் ஆகுது அண்ட் அது அவங்க டைரக்டா அவங்க லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிற விஷயம் நல்லாவே இவங்களுக்கு தெரியும். சிந்திப்பது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சாலும் இவங்களோட மைண்ட்ல ஒரு சில குறைகள் இருக்கும். அது இவங்களை சரியா திங்க் பண்ண விடாம தடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த குறைகள் எல்லாம் என்னென்ன, அதையெல்லாம் எப்படி சரி பண்றது, சரியா சிந்திக்கிறது எப்படி அப்படிங்கிற விஷயம் மட்டும் இவங்களுக்கு தெரியாது. இதனால எகெயின் இவங்க தப்பா சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க தான் த சேலஞ்ச்டு திங்கர்ஸ். அதாவது இவங்களுக்கு சிந்தனை இம்பார்ட்டன்ட்னு புரியும், ஆனா இவங்கனால சரியா சிந்திக்க முடியாது. சிந்திக்கிறதுல இவங்களுக்கு சில சேலஞ்சஸ் இருக்கும். இவங்க மைண்ட்ல இருக்கிற ஒரு சில ஃபிளாஸ் தான் இதுக்கு காரணமா இருக்கும். Stage three, the beginning thinker. இந்த வகையான மக்களுக்கு திங்கிங் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரியும். நாம தவறாக சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தெரியும். சரியா எப்படி சிந்திக்கிறது அப்படிங்கிறதுக்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த பிகினிங் திங்கர்ஸ். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாம சரியா சிந்திக்கணும் அப்படின்னா நமக்கு மென்டல் மாடல்ஸ் அவசியம். மென்டல் மாடல்ஸ் அப்படின்னா என்ன? ஒரு கணக்கு பாடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு பர்டிகுலர் தியரியை பத்தி கம்ப்ளீட்டா ஒருத்தங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அதுக்கப்புறம் அதோட ஃபார்முலாஸ் அவங்களுக்கு தெரியணும். அந்த ஃபார்முலாஸை எப்படி சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கறதும் தெரியணும். ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை வந்து அவங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருக்கணும். இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க மைண்ட்ல அந்த பர்டிகுலர் தியரியை பத்தின ஒரு ஐடியா இருக்கும். அதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இந்த செட் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸை தான் நாம மென்டல் மாடல்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி நம்முடைய லைஃப்ல நாம ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு செட் ஆஃப் மென்டல் மாடல்ஸ் வந்து நம்ம சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் சரியான விதமாக திங்க் பண்றதுக்கும் சப்போர்ட் பண்ணுது. இதை வந்து நீங்க கெரியர்ல எடுத்துக்கலாம், நீங்க வந்து பிஸ்னஸ்ல எடுத்துக்கலாம், ஏன் நீங்க வந்து ஒரு வண்டி ஓட்டிட்டு போறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு மென்டல் மாடல்ஸ் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா நீங்க சரியாக முடிவெடுப்பீங்க, சரியாக சிந்திப்பீங்க. அடுத்தது பயாசஸ், திங்கிங் எரர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பத்தி ஏற்கனவே நாம எபிக் லைஃப் சேனல்ல சில வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு சில நம்பிக்கைகள் நம்மளை சரியா திங்க் பண்ண விடாம தடுக்கும். அந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இவங்க புரிஞ்சு வச்சிருப்பாங்க. இதை அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதை ஷார்ட்டா சொல்லணும்னா சரியா திங்க் பண்றதுக்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருப்பவங்க தான் இந்த beginning thinkers. Stage four, the practical thinker. பிராக்டிக்கலா சரியா திங்க் பண்றதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத தேடி சிந்திக்கக்கூடியவங்க தான் இந்த ப்ராக்டிக்கல் திங்கர்ஸ். இவங்களோட மைண்ட், நாலேஜ் அண்ட் ஸ்கில் இதோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவங்க ஒரு விஷயத்தை பத்தி முடிவெடுக்கணும், அதுக்காக இவங்க சிந்திக்கணும் அப்படின்னா இவங்களோட திங்கிங் பேட்டர்ன்ல என்னென்ன மிஸ்டேக்ஸ் நடக்கலாம், இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதை ஈஸியாக அவாய்ட் பண்ணி சரியா சிந்திக்கிறதுக்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை பத்தி முடிவெடுக்கணுமா, அந்த பர்டிகுலர் விஷயத்தை பத்தி நல்லா தெரிஞ்ச ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட ஒப்பீனியன்ஸ் கேட்பாங்க. அந்த நாலு ஒப்பீனியனை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த அனாலிசிஸ் அடிப்படையில் இவங்க சிந்திப்பாங்க அண்ட் முடிவெடுப்பாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். சரியா சிந்திக்கணும் அப்படின்னா நமக்குள்ள சரியான கேள்விகள் வரணும். அந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இவங்க ஒப்பீனியன் கேட்கும்போது சரியான கேள்வியை வந்து தேர்ந்தெடுத்து கேட்பாங்க. இது இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி சரியா பிராக்டிக்கலா எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கொள்ளும் விதமாக சிந்திக்கக்கூடியவங்க தான் இந்த practical thinkers. Stage five, advanced thinkers. இவங்களுக்கு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அதிகமாக இருக்கும். இந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னா என்ன? ஒரு செயலை செய்ய போறாங்க அப்படின்னா அந்த செயலை என்னால் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்களுக்கு அவங்களே கேட்டுக்குவாங்க. என்னால் செய்ய முடியும், ஆனால் இந்த அளவுக்கு மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸாக்டா அவங்கனால என்ன முடியும், அவங்களுக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத அவங்களே கேள்விகளை கேட்டு அதுக்கான பிராக்டிக்கல் பதில்களையும் எடுத்து யோசிப்பாங்க, சிந்திப்பாங்க. தன்னைத்தானே அதிகமாக செல்ஃபா கிரிட்டிசைஸ் பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல தொடர்ச்சியாக இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கிறதுக்கு இவங்க பண்ற இவங்க ஃபாலோ பண்ற இந்த விஷயங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணும். ஒரு விஷயத்த மற்றவங்களுடைய பார்வை கோணத்துல இருந்து பார்க்கக்கூடிய தன்மையும் இவங்க கிட்ட இருக்கும். ஸோ இந்த பெர்ஸ்பெக்டிவ் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரே மாதிரி சிந்திக்காம ஒவ்வொரு விஷயத்துக்கும் வேறு வேறு சிந்திக்கிற முறைகளை இவங்க கையாளுவாங்க. இப்படி அவங்க டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவா திங்க் பண்றதுனால அவங்களுடைய டெசிஷன்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்துக்கும் வேறுபடும். ஒரு சில பேரை நீங்க பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், இவங்க இந்த விஷயத்துக்கு இப்படிதான் முடிவெடுப்பாங்க, இவங்க இந்த விஷயத்துக்கு நோ தான் சொல்லுவாங்க, இவங்க இந்த விஷயத்துக்கு சரின்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்துக்கு அவங்க நோ சொல்லலாம், எஸ் சொல்லலாம், அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது. ஏன்னா இவங்க அட்வான்ஸ்ட் திங்கர்ஸா இருப்பாங்க. டிஃபால்ட்டா ஒரே மாதிரி ஆக்ட் பண்ணாம ஒவ்வொரு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி இவங்க நடந்துக்குவாங்க. Number six, the master thinker. இவங்க ரெண்டு விஷயத்துல கம்ப்ளீட்டா கண்ட்ரோல் எடுத்துக்குவாங்க. முதலாவது டெசிஷன் மேக்கிங், ரெண்டாவது இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங். ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு வரும்போது அந்த முடிவு எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால்குலேட்டட் டைமை ஃபர்ஸ்ட் இவங்க வந்து கால்குலேட் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த டைம் ஃபுல்லாக இவங்க முடிவெடுக்கிறதுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இன்ஃபர்மேஷன் ப்ராசஸ் அப்படின்னு வரும்போது நம்ம ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறோம். அதில் ஒரு சில பேர் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்க அப்படின்னா உடனே பிளைண்டாக அதை எடுத்து ஃபாலோ பண்ணாமல் ஒருத்தங்க அதை ஏன் சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுவாங்க. கன்ஃபர்மேஷன் பயாஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம எதை நம்புறோமோ அந்த விஷயம்தான் உண்மை அப்படின்னு மேலும் நம்பக்கூடிய நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். அந்த இன்ஃபர்மேஷன் வரும்போது நம்ம அதை அங்கீகரிச்சுக்கிட்டே இருப்போம். இது என்ன பண்ணும்னா நாம எதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த அடிப்படையிலேயே நம்ம பல முடிவுகளை எடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த கன்ஃபர்மேஷன் பயாசஸ்க்கு வந்து இவங்க இடம் கொடுக்க மாட்டாங்க. நாலு ஒப்பீனியன் நாலு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து வருது அப்படின்னா அந்த நாலு விஷயத்தையும் ஒன்னா பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும் எடுத்துக்கிட்டு பிடிக்காத ஒப்பீனியன்ஸை வந்து அவாய்ட் பண்றதுக்கு இவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க. இப்படி ப்ராசஸ் பண்ணப்படுற இன்ஃபர்மேஷன் தான் சரியான நாலேஜா கன்வெர்ட் ஆகும். அடுத்தது தொடர்ச்சியா அவங்க சரியா சிந்திக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணணுமோ அதுல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. Because இவங்களுக்கு நல்லா தெரியும் திங்கிங் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னா சரியா சிந்திக்கிறது எப்படி அப்படிங்கிறத லேர்ன் பண்றது இம்பார்ட்டன்ட்ங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ சரியா சிந்திக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை பண்ணணுமோ அதை இவங்க செய்வாங்க. ரீசெண்டாக தமிழ் பிஸ்னஸ் பாட்காஸ்டுக்காக ஒரு பாட்காஸ்ட் எபிசோட் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அந்த எபிசோடோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஜேர்னலிஸ்ட். ஸோ அவர்கிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்டேன். நீங்கள் நிறைய ஆண்டர்பிரினர்ஸை வந்து இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கும். அந்த மாதிரி அவங்களுடைய தாட் ப்ராசஸை டிஃப்ரெண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். ஒரு ஆண்டர்பிரினர் என்ன பண்ணுவாராம், திங்க் பண்ணுறதுக்கு டைம் ஒதுக்குவாராம். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவார்னா சும்மா உட்காந்துருப்பாராம். அவருடைய மைண்டில் ஓடுற நிறைய விஷயங்களை இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படியே ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பாராம். இதுக்கு மட்டுமே ஒரு டைமை ஒதுக்குவாராம். இன்னொரு ஆண்டர்பிரினர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருடைய ஒரு நாளோட டைம்ல கிட்டத்தட்ட பாதி, அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் சும்மா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் நம்ம டிஃப்ரெண்டா யோசிக்க முடியும். அப்பதான் நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அதை நம்ம ஒரு ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டோடு நாம திங்க் பண்ணும்போது நம்மளால சரியா முடிவெடுக்க முடியும். எப்பவுமே மைண்டை ரொம்ப பிஸியா வச்சுக்கிட்டா, அதாவது ஒரு ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் சொல்லணும், அதை ஃபேஸ் பண்ணணும், இதை ஃபேஸ் பண்ணணும், அதை சமாளிக்கணும், இதை சமாளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப என்கேஜிங்காக வச்சுக்கிட்டே இருந்தா அது வந்து ஸ்ட்ரெஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். லாங் டேர்ம்ல அந்த ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை சரியா சிந்திக்க விடாது. அதனால நம்ம மைண்டை எம்டியா வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னார். இதெல்லாம் மாஸ்டர் திங்கர்ஸ்க்கான சில எக்ஸாம்பிள்ஸாக எடுத்துக்கோங்க. மாஸ்டர் திங்கர்ஸோட இன்னொரு குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈகோவை கண்ட்ரோல் பண்றது. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஈகோ இருக்கும். நான் யார் அப்படின்னு என்னை பத்தி நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறேனோ அது என்னோட ஈகோ. எனக்கு ஒரு விஷயத்தை பத்தி நல்லா தெரியும் அப்படின்னா கூட எனக்கு இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் வேணும் அப்படின்னா இந்த என்னுடைய ஈகோவை, அதாவது எனக்கு இந்த விஷயத்தை பத்தி நல்லா தெரியும் அப்படிங்கிற ஈகோவை நான் கண்ட்ரோல் பண்ணணும். இதை நான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா எகெயின் திரும்ப ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு விஷயத்தை வேற பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து வேற ஒரு பர்சன் கிட்ட இருந்து நான் வந்து கத்துக்க ஆரம்பிக்கணும். இது உங்களுக்கு கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும். பட் என்னன்னா இதை செயல்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இது ரொம்ப போரிங்கான ப்ராசஸ். ஏற்கனவே அந்த விஷயத்தை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும். நைன்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதைத்தான் நீங்க திரும்ப பார்க்க போறீங்க, திரும்ப கத்துக்க போறீங்க. இந்த ப்ராசஸ்ல நீங்க கொடுக்கிற அந்த டைம்ல கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே உங்க மைண்டுக்கு, உங்க நாலேஜுக்கு, உங்க ஸ்கில்ஸுக்கு என்ன தெரியுமோ அதைத்தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப போரிங்கான ஒரு ப்ராசஸ். இந்த ஈகோவை கண்ட்ரோல் பண்றதுன்னு ஒரு விஷயம் சொன்னோம் பாத்தீங்களா, இது இப்படிதான் இருக்கும். அந்த ஒன் பர்சன்ட் அந்த டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் வேணும்னா நீ ரொம்ப கவனிக்கணும், நீ ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும்னு நம்ம கண்ட்ரோல் பண்றோம் பாத்தீங்களா. இதுதான் இந்த இடத்துல இந்த ஈகோவை கண்ட்ரோல் பண்றது. இது எப்படி இருக்கும்னா, நீங்க ஏற்கனவே பார்த்த ரொம்ப போரிங்கான ஒரு படத்தை பத்தாவது முறை பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். லிட்ரலா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மாதிரி ப்ராசஸ்ல ஈடுபடும் போது நம்ம அவ்வளோவா ஆக்டிவா இருக்க மாட்டோம், ஃபோக்கஸ்டா இருக்க மாட்டோம். பட் அந்த ஃபோக்கஸ் வரணும்னா இந்த ஈகோவை நாம கண்ட்ரோல் பண்ணணும். Practically it's hard. But இந்த மாஸ்டர் திங்கர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இவங்க கத்துக்க ஆரம்பிக்கிறது அந்த விஷயத்தை எப்படி பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்ல, டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக. அந்த டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் எப்ப வேணா வரலாம். பட் என்னன்னா அது ஆரம்பத்திலேயே தொடக்கத்திலேயே வராது. மேபி கடைசியில வரலாம், நடுவில் நமக்கு அந்த பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கலாம். அது வரைக்கும் நாம ஃபோக்கஸ்டா இருக்கணும், கண்ணில் விளக்கெண்ணெய் ஊத்திக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. இது அந்த ஒன் பர்சன்ட் பெர்ஸ்பெக்டிவ் இவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அது இவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா இவங்க பண்ற அதே வேலையை வேற மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ நாம இந்த மாஸ்டர் திங்கர் ஆகணும்னா நாம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறத இப்ப பார்க்கலாம். முதலாவது, Develop a growth mindset. நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், நம்ம பண்ணுற அதே விஷயத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை கொண்டிருப்பது. இந்த growth mind செட்டை எல்லாருனாலையும் எந்த நிலையில இருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். நம்ம எதை பண்ணாலும் அதுக்கு அவுட்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த வீடியோ எடுக்கிற ப்ராசஸில் நிறைய விஷயங்கள் இருக்குது. வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும், ஆடியோ ரெக்கார்ட் பண்ணணும், வீடியோ எடிட் பண்ணணும், ஆடியோவை எடிட் பண்ணணும், எடிட்டிங் ப்ராசஸ் இருக்குது. கடைசியில் அந்த வீடியோங்கிறது அதோட அவுட்கம். இந்த வீடியோ இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்? இதை நிறைய காசு இருக்கிறவங்க ஒரு மாதிரி இம்ப்ரூவ் பண்ணலாம், காசே இல்லாதவங்க ஒரு மாதிரி இம்ப்ரூவ் பண்ணலாம். ஆனால் எல்லாருனாலையும் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இங்கே என்ன ஒரு மேஜர் சேலஞ்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் அவங்க கிட்ட காசு இருக்காது, ஆனால் காசு இருந்தால் தான் நான் இம்ப்ரூவ் பண்ண முடியுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் இம்ப்ரூவ்மெண்ட்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து growth mind set கிடையாது. காசு இல்லைனாலும் நான் இம்ப்ரூவ் ஆகணும், காசு இருந்தால் அதை எப்படி பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணுறது. ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்முடைய அவுட்கம்மை இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படி, அதுக்கு நான் என்ன கற்றுக்கணும், அதுக்கு நான் எதை இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு நான் என்ன விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணணும், இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கு பேர் தான் growth mind set. அடுத்தது இம்ப்ரூவ் your knowledge. இந்த நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா பெரும்பாலான நபர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டுமே சார்ந்திருப்பாங்க. இன்னைக்கு பெரும்பாலானவங்க யூடியூப் வீடியோஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாம ஒரு இன்ஃபர்மேஷனை எப்படி நமக்குள்ள கொண்டுட்டு போறோம், இதுக்கு பல வழிகளை நாம பயன்படுத்துறோம். நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மெத்தட்ஸை மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச வர இந்த எல்லா மெத்தட்ஸும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். சரி, அதுல என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது ரீடிங். நிறைய பேர் ரீட் பண்றதே கிடையாது. ஒரு இன்ஃபர்மேஷனை நீங்க படிக்காம கூட ஒரு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஆனா அந்த இன்ஃபர்மேஷனை நம்முடைய மூளை எப்படி ப்ராசஸ் பண்ணுது அப்படிங்கிறதுல வித்தியாசங்கள் இருக்கு. நீங்க ஒரு வீடியோவை பார்க்கும்போது அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுடைய மூளை ஒரு மாதிரி ப்ராசஸ் பண்ணும். நீங்க படிக்கும்போது அந்த இன்ஃபர்மேஷனை உங்களுடைய மூளை வேற மாதிரி ப்ராசஸ் பண்ணும். நீங்க ஒரு ஆடியோவை கேட்கும்போது அந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய மூளை வேற மாதிரி ப்ராசஸ் பண்ணும். படிக்கிறதெல்லாம் ரொம்ப போரிங். எஸ், ஆக்சுவலி படிக்கிறது ஒரு போரிங்கான விஷயம், எல்லாத்துக்குமானது இல்லை. அதுக்காக நீங்க படிக்காமையே இருக்கக்கூடாது. எல்லாருமே புக் எடுத்து படிங்க நான் சொல்ல வரல. உங்களால ரீட் பண்ண முடியும்னா ரீட் பண்ணுங்க, நல்ல விஷயம். ஆனா ரீடிங் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு ஆர்டிக்கிளை படிச்சுக்கிட்டே இருங்க, ஏதாவது ஒரு மேகசின் படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எதுல இன்ட்ரெஸ்டடா இருக்கோ அந்த விஷயத்தை படிச்சுக்கிட்டே இருங்க. ரீடிங் அப்படிங்கிறத விடாதீங்க. ரெண்டாவது வாட்சிங். நீங்க படம் பார்க்கறது, யூடியூப்ல வீடியோஸ் பார்க்கறது, டாக்குமெண்ட்ரிஸ் பார்க்கறது, ஒரு நபர் ஒரு வேலையை எப்படி செய்யறாரு அப்படிங்கிறத பார்த்து அப்சர்வ் பண்ணி கத்துக்கிறது, இது வந்து செகண்ட் டைப் ஆஃப் லேர்னிங். இதை பெரும்பாலும் இப்ப இருக்கிற எல்லாருமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். டெய்லியும் நாம ஸ்கிரீன்ல ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்துறோம். இங்க என்னன்னா நாம அதிகமா பார்க்கறோமே தவிர இதை தாண்டி வேற எந்த மெத்தடையும் நாம யூஸ் பண்றதே கிடையாது, எஸ்பெஷலி ரீடிங். ஸோ நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னா இந்த லேர்னிங் மெத்தட்ல நீங்க ஒரு சேஞ்சஸை கொண்டு வரணும். ஒரு பத்து சதவீதம் படிங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வீடியோஸ் பாருங்க, மிச்சம் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மிச்சம் இருக்கிற பர்சன்டேஜா ஃபில் பண்ணிக்கோங்க. மூணாவது லிசனிங், கேட்கறது. இந்த மாதிரி ஒரு எஜுகேஷன் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதை பார்க்காதீங்க, கண்ணுக்கு வேலை கொடுக்காதீங்க, காதுக்கு வேலை கொடுங்க. ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக கண்ணால் பார்த்தாகணும், காதால் கேட்டு தான் ஆகணும். ஆனால் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து கண்ணால் பார்த்து தான் அந்த விஷயத்தை இன்ஃபர்மேஷனை ப்ராசஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. காதால் கேட்டால் அது வேற மாதிரி ப்ராசஸ் ஆகும். உங்களில் பெரும்பாலானவங்க ரேடியோ கேட்டிருப்பீங்க. இப்போ உங்ககிட்ட அந்த பழக்கம் இருக்காது, மறந்துருப்பீங்க. ஆனால் ரேடியோ கேட்டுக்கிட்டு இருந்தப்போ உங்க மைண்ட் எப்படி வேலை செஞ்சதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த பழைய நினைவுகள் சொல்லும் கேட்கறதுனுடைய பவர் என்னன்னு சொல்லிட்டு. நாலாவது கான்வர்சேஷன், மற்ற மனிதர்களோடு ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றது. நமக்கு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு சர்க்கிள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சர்க்கிள் எப்படி இருக்கணும்னா அவங்க கிட்ட போனா ஒரு டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இருக்கணும். அவங்க அங்க போனாங்க, இவங்க இங்க இதை வந்து இதை பண்ணாங்க, அங்க அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, இங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி அதிகமா பேசாம கான்செப்டை டிஸ்கஸ் பண்ணணும், ஐடியாஸை டிஸ்கஸ் பண்ணணும், அதில் இருக்கிற விஷயங்களை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும், அல்லது அதை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கக்கூடியவங்களா இருக்கணும். இந்த மாதிரி மனிதர்களோடு ஒரு கான்வர்சேஷன் பண்ணி பாருங்க, இது ஒரு வகையான லேர்னிங். அடுத்தது அஞ்சாவது திங்கிங் அண்ட் இன்ட்ரோஸ்பெக்ஷன். நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்கணுமோ, எதை பத்தி கத்துக்கிறோமோ அதை பத்தி திங்க் பண்ணணும், அதை பத்தி கிரியேட்டிவா யோசிக்கணும், விசுவலைஸ் பண்ணணும், கற்பனை பண்ணி பார்க்கணும். இது இப்படி பண்ணனா எப்படி நடக்கும், இப்படி இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கற்பனை குதிரையை தட்டி விடணும். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதை சரியா பண்றீங்களா, தப்பா பண்றீங்களா, இது எப்படி இன்னும் பெட்டரா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணணும். நீங்க எதை பத்தி வேணாலும் லேர்ன் பண்ணுங்க, எதை பத்தி வேணாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனா நீங்க தெரிஞ்சுக்கிற விஷயங்களை இந்த அஞ்சு கேட்டகரி படி பிரிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த புக்ஸ் படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா புக்ஸ் மட்டும்தான் படிப்பாங்க. இந்த படம் பார்க்குற குரூப் என்ன பண்ணுன்னா படம் மட்டும்தான் பார்க்கும், வேற எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்காது, ஆடியோ கேட்காது, அண்ட் எதையும் படிக்கவே மாட்டாங்க. நீங்க மாஸ்டர் திங்கர் ஆகணும்னா இப்படி இருக்கவே கூடாது. ஸோ நெக்ஸ்ட் டைம்ல இருந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு என்ன தோணுதோ அல்லது எதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்த உடனேயே வீடியோவில் பார்க்காம ஒரு ஆர்டிக்கிள் படிங்க, ஒரு பிளாக் படிங்க, அல்லது ரீடிங் அப்படிங்கிற ஹேபிட்டை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷமாவது வச்சுக்கோங்க. லிசனிங் அப்படிங்கிற ஹேபிட்டையும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பாட்காஸ்ட் வந்துகிட்டு இருக்கு, கான்வர்சேஷன்ஸ் அப்படிங்கிறத நிறைய ரெக்கார்ட் பண்ணி வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பாட்காஸ்ட் எல்லாமே கேட்க ஆரம்பிங்க. பிஸ்னஸ் ரிலேட்டடா நாமளும் தமிழ் பிஸ்னஸ் பாட்காஸ்ட் அப்படிங்கிற விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்க கேட்கறதன் மூலமா உங்களுடைய நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். Next, ask questions. நிறைய கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்குற அந்த ஹேபிட்டை உருவாக்கிக்கோங்க. கேள்வி கேட்கறது அப்படின்னா கேள்விகளை உங்க மைண்டுக்குள்ள உருவாக்க பழகிக்கணும். இந்த விஷயம் எப்படி நடந்தா எப்படி இருக்கும், இந்த விஷயத்தை இப்படி பண்ணுனா என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி டிஃப்ரெண்டான கேள்விகள் உங்க மைண்ட்ல வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்க வேற மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சிடுவீங்க. கேள்வி வந்துட்டாவே அதுக்காக பதில் தேடுவீங்க. கூகுளில் தேடுங்க, யூடியூப்ல தேடுங்க, மற்ற மனிதர்கள்கிட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கும். அடுத்தது திங்கிங் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சிந்திக்கணும் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் சிந்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல கண்டுபிடிங்க. உங்களுக்கு எப்படி யோசிச்சா எப்படி சிந்திச்சா சரியான ஒரு ஐடியா ஜெனரேட் ஆகுதுங்கிறத கண்டுபிடிங்க. அந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ணுங்க, டெவலப் பண்ணிக்கிட்டே வாங்க. இதையெல்லாம் நீங்க பண்றதன் மூலமா ஒரு பெட்டர் திங்கரா மாற முடியும். இதை நீங்க பெட்டரா பண்ணிட்டீங்கன்னா நீங்க மாஸ்டர் திங்கரா மாற முடியும். நண்பர்களே, I hope இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஒரு இன்சைட்ஸை கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு video recommendation, growth factor Tamil அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த சேனல்ல ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கடினமான விஷயத்தை செய்யறதுக்கு உங்களுடைய மூளையை வந்து ட்ரிக் பண்றதுக்கான சில மெத்தட்ஸ் என்ன அப்படிங்கறத அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். அந்த வீடியோவை தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பாருங்க. இல்ல இல்ல அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கேளுங்க.